ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட் பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து ரெஜினாவும் அஞ்சலியும் பயங்கரமான பிளானை போட்டு இந்த மாதிரி முத்தழகோட சாப்பாட்டில் வந்து விஷத்தை கலந்துடுறாங்க. இது தெரியாமல் ஸ்வேதாவும் பேச்சு இவங்க எல்லாம் வந்து முத்தழகுக்கு அந்த சாப்பாடை சாப்பிட கொடுக்குறாங்க. அவங்களும் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்களால அதிகமாக சாப்பிட முடியல, அது ரொம்ப தவட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமிகிட்ட சொல்கிறாங்க. பட் ஆனால் பூமி சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து காலையிலேருந்து சாப்பிடல, இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து இந்த மாதிரி முத்தழகுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. இதை சாப்பிட்றத பார்த்தா அஞ்சலியும் ரெஜினா வந்து இன்னும் கொஞ்ச நேரம் தான், இந்நேரத்தில் எல்லாமே முடிஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் முத்தழகுக்கும் பயங்கரமாக வந்து தலை சுத்த ஆரம்பிக்குது. என்னால் சாப்பிட முடியல, எனக்கு போதுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பூமி சரி ஓகே நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி முத்தழகு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பூமி வந்து பேச்சுக்கிட்ட போய் கேட்குறாங்க, சரிப்பா அவ ரொம்ப இந்த மாதிரி ஃபங்க்ஷன் முடிச்சாலும் ரொம்ப டயர்டாக இருக்கா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டு ரூமுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ம பண்ணை வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து முத்தழகும் பூமி இருக்காங்க. அப்போ முத்தழகு வந்து ரொம்ப டயர்டாகிட்டு இந்த மாதிரி பூமியோட மடியில் படுத்துக்கிட்டு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் குழந்தைகிட்ட பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பூமியை வந்து சரி ஓகே நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் முத்தழகு அதெல்லாம் வந்து முழிச்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்தப்போ திடீர்னு வந்து முத்தழகு மயங்கிடுறாங்க. இதை பார்த்தோன்னு பூமியை பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு முத்தழகு எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. பட் அவங்களால எழுப்ப முடியாததுனால இந்த மாதிரி வந்து பேச்சுக்கிட்ட போய் சொல்கிறாங்க, முத்தழகுக்கு என்னாச்சுன்னு தெரியலமா, இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே பேச்சையும் பதறி போய் இந்த மாதிரி ஸ்வேதாவெல்லாம் கூட்டிகிட்டு அந்த ரூமில் போய் பார்க்குறாங்க. பார்த்தா முத்தழகு வந்து ரொம்ப மயக்கம் போட்டு கட்டில் விழுந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஸ்வேதா வந்து முத்தழகோட கையை பிடிச்சி பார்த்துட்டு இவங்களோட நாடி துடிப்பு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, இவங்களை எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், என்னாச்சு நல்லா தானே இருந்தாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப பதட்டத்தோட பூமி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா பூமி அமுதனும் சரி நம்ம அந்த முத்தழகுக்கு கிஃப்ட் கொடுக்கறதா வச்சு அந்த காரை எடுத்துட்டு வாங்க, நம்ம கிளம்பலாம், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு வேக வேகமாக இந்த மாதிரி காரில் ஏற்றிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க பூமி. ஆனால் கார் ஸ்டார்ட்டே ஆகல. பயங்கரமாக வந்து கோபப்பட்டு இந்த கார் புது கார் இது ஏன் ஸ்டார்ட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேக வேகமாக அங்கேருந்து இறங்கி அஞ்சலி கிட்ட போய் அஞ்சலியோட கார் கீயை வாங்குறாங்க. வாங்கிட்டு அங்கேருந்து அஞ்சலியோட காரை போய் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் அஞ்சலியோட காருமே ஸ்டார்ட் ஆகல. இதை பார்த்தோன்னா பூமி பயங்கர கோபத்தில் என்ன பண்ணுறது, இது இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் இந்த மாதிரி வந்து காருக்கு புக் பண்ணுறதுக்காக புக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அங்கே வந்து ஒரு வயசான தாத்தா ஒருத்தர் வராரு. அவர் வந்த உடனே பார்க்க சாமியார் மாதிரி இருக்க உடனே பேச்சு வந்து இந்த மாதிரி என் குழந்தை எப்படியா காப்பாற்றுங்க, என்ன மாதிரி என்னோட வா குலவாரிசு இப்படி ஆபத்தில் இருக்குது, முதலுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, என்னோட அம்மாவை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுமா, கவலைப்படாத, அவளுக்கு ஒன்றும் ஆகாது, நீ எதுக்காக எங்கே அவளை வெளியில் கூட்டிகிட்டு போறீங்க, நீ அவளை உள்ளே கூட்டிகிட்டு போ, வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த தாத்தா சொல்கிறாரு. இது கேட்டவுடனே அவங்களும் சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிட்டு போகலான்ட்டு முத்தழகு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பக்கமும் பூமியும் சரி அவங்க உள்ளே கூட்டிகிட்டு போட்டு அதுக்குள்ளே வந்து கார் வந்தோன்னே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் கார் புக் பண்ணி தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் காரே கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் பேச்சையுமே வந்து முத்தழகு எழுப்புறதுக்காக ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. பட் ஆனால் எதுவுமே பண்ண முடியல. முத்தழகு வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் படுத்து கிடக்குறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கும் ரொம்ப பயம் வந்துருச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான தாத்தாட்ட கேட்குறாங்க. கவலைப்படாதம்மா, நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும், இந்த விஷயத்துல இங்கே தான் நடக்கணும் அப்படின்னு இருக்கு, என் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா மறுபடியும் போய் பல்ஸ் பார்க்குறாங்க. பார்த்தா முத்தழகோட பல்ஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதை பார்த்தோன்னா ஸ்வேதாக்கே பயங்கரமாக பயம் வந்துருச்சு.
உடனே பூமியை பார்த்து, பூமி இதுக்கு மேலே இங்கிருந்து ஆகாது, முத்தழகோட பல்ஸ் பயங்கரமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியல, தயவு செஞ்சு எப்படியாவது ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோட போய் பூமிகிட்ட சொல்கிறாங்க. உடனே பூமி வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திணறிக்கிட்டு வேற வழியே இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி நம்ம நடந்து போயாவது ஏதாவது வண்டியை பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேக வேகமாக கிளம்பி வண்டியை பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் அந்த நேரம் இந்த பக்கம் வந்து ஒரு வயசான அம்மா வராங்க. எங்கப்பா போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பூமியை பார்த்து கேட்குறாங்க. இந்த மாதிரி என் பொண்டாட்டி முத்தழகுக்கு உடம்பு சரியில்லப்பா, நான் பார்க்க நான் இந்த மாதிரி வண்டி கூப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான அம்மாட்டம் பூமி சொல்கிறாங்க. இதை கேட்டவொன்னே அந்த அம்மா சொல்கிறாங்க, கவலைப்படாதப்பா, நான் மருத்துவச்சி தான், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நேராக முத்தழகை வந்து பார்க்குறாங்க. முத்தழகை பார்த்தோன்னே, என் பிள்ளையை நான் பார்த்துக்குவோம்ப்பா, நீ கவலைப்படாத, நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பூமியை பார்த்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் அந்த அம்மாவும் வந்து இந்த மாதிரி வந்து முத்தழகோட கையெல்லாம் அழுத்தி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களோட வயிற்றுல வந்து எந்தெந்த இடமோ அங்கெல்லாம் அழுத்தி அழுத்தி ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் முத்தழகும் வந்து அப்படியே லைட்டாக மயக்கம் தெளிகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் திரும்பி அந்த வயசானவரை அந்த அம்மா பார்க்குறாங்க. அவர் வந்து, அம்மா நீங்கள் இவ்வளோ நாள் வருவீங்கன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தம்மா, நினச்ச மாதிரி வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன் என் பொண்ணை, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வைத்தியச்சியை பார்த்து இந்த மாதிரி வந்து பேச்சு கேட்குறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து இந்த மாதிரி நாட்டு மருந்து வைத்தியம் பார்க்குறவமா, இந்த பக்கம் வந்தேன், சரி அந்த தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நான் தான் சொன்னேன் என்னப்பா இந்த மாதிரி என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாப்புல, நான் தான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர சொன்னேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அவள் எந்திரிச்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருந்த ஒரு மருந்து தண்ணியை கசக்கி இந்த மாதிரி வந்து முத்தழகுக்கு வந்து குடிக்க கொடுக்குறாங்க. அதை குடிச்ச கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே முத்தழகு எந்திரிச்சு உட்காடுறாங்க. இதை பார்த்த உடனே பூமிக்கு அது மட்டும் இல்லாமல் பேச்சுக்கும் பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது. பரவாயில்ல, இந்த அம்மா என்னமோ பண்ணி முத்தழகு எழுப்ப எழுப்பிட்டாங்களே, இந்த மாதிரி நாங்களும் எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணோம், இது மாதிரி எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வந்து ரொம்ப நன்றிம்மா, என்னோட குலவாரிசையை நீங்கள் காப்பாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவோட காலில் விழுறாங்க. உடனே அவங்களும் எந்திரிம்மா, ஏன் குலவாரிசா, இது நம்ம குலவாரிசுமா, நம்ம ஊரோட குலவாரிசா, நீ இந்த மாதிரி வந்து நான் விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே பேச்சுக்கும் ஒன்றுமே புரியல, எதுக்காக இந்த அம்மா இந்த மாதிரி சூழ்ச்சி வச்சு பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ள யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்வேதாக்கும் ரொம்ப ஆச்சரியம், என்னடா இது, இந்த மாதிரி முத்தழகோட பல்ஸ் இறங்கிட்டு இருந்துச்சு, இந்த அம்மா என்ன கொடுத்தாங்கன்னே தெரியல, திடீர்னு வந்து முத்தழகு வந்து நார்மல் ஆகுறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கும் ஒன்றுமே புரியல. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து ரெஜினாவுக்கும் அஞ்சலிக்கும் பயங்கரமான பயம் வருது. எப்படா இந்த அம்மா இந்த மாதிரி வந்து முத்தழகுக்கு இருக்கிற விஷத்தை எடுத்தாங்க, இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரம் வந்து இந்த பேச்சு வந்து கேட்குறாங்க, இது எதனால இந்த மாதிரி என் மருமகளுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த மாசமான பொண்ணுக்கு யாரோ வந்து விஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டோன்னே ஊர் மக்கள் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு, ஏம்மா யாரும்மா மாசமாக இருக்க பொண்ணுக்கு விஷம் கொடுப்பாங்க, இப்படி பொய் சொல்லாதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்ல இருந்து ஒருத்தர் சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுது, நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், வேணா அந்த சாப்பாடை எடுத்துட்டு வாங்க, சாப்பாடு மூலமாக தான் விஷம் போயிருக்கும் இந்த பொண்ணுக்கு, நான் அதில் எவ்வளோ விஷம் இருக்குது எதில் இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே பேச்சியும் பூமியும் வந்து சரி ஓகே இதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு தட்டு மூணு தட்டையும் எடுத்துகிட்டு வராங்க. இந்த பக்கம் அந்த அம்மா வந்து அந்த கையில் இருக்கிற தண்ணி எடுத்து அந்த மூணு தட்டில் இருக்கிற சாப்பாட்டுலையும் தெளிச்சு விடுறாங்க. ஆனால் ஒரு தட்டில் இருக்கிற சாப்பாடு மட்டும் அப்படியே கொஞ்சமாக வந்து அப்படியே லைட்டாக ஒயலட் கலரில் அப்படியே அதை வந்து கலர் மாறுது. இதை பார்த்தோன்னே எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்போ யாரோ வந்து இந்த சாப்பாட்டில் வந்து விஷம் கலந்துருக்காங்க, இது யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு பயங்கரமாக இருந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எதுக்குமா யோசிக்க, இந்த இடத்துல தான் இருப்பாங்க விஷத்தை கலந்தவங்க, இங்கே இருக்கிறவங்களும் நீ செக் பண்ணாலே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ரெஜினாவும் அஞ்சலியும் பார்த்து அவங்க அப்படியே சிரிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா அஞ்சலிக்கோ பயங்கரமான பயம் மனசில், ஐயோ எப்படி இந்த அம்மாவுக்கு நம்ம தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சது அப்படின்ட்டு பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பேச்சு யோசிக்கிறாங்க, யார் இந்த மாதிரி முத்தழகுக்கு எதிராக இப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து இந்த மாதிரி வந்து ரெஜினாவை பார்த்து திருப்புறாங்க. ரெஜினாவோ திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தோன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருது, இது எனக்கு என்னமோ ரெஜினாவோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து மனசுக்குள்ள கெஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஊர் மக்கள் முன்னாடி இதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா மக்களும் என்னை மன்னிச்சிருங்க, இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் இந்த மாதிரி வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு விஷம் கொடுக்குற யாருமே இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, அதனால கண்டிப்பாக நான் செக் பண்ணுறேன், நீங்கள் எல்லாருமே அதுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெஜினா வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு அந்த பேக் அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சிட்டே நிற்கிறாங்க. இந்த பக்கம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அஞ்சலிக்கோ பயங்கரமான பயம் வந்து திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. உடனே வந்து அந்த அம்மா வந்து என்னாச்சு, அவளுக்கு ஏன் மயக்கம் வந்துச்சு, அவளுமா விஷம் சாப்பாடை சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குறாங்க. உடனே ரெஜினாவும் அந்த அம்மாவை பார்த்து ரொம்ப நக்கலாக பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பேச்சியை வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பார்க்க வராங்க. அப்போ வந்து ரெஜினா வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா வந்து சமாளிக்கிறாங்க. அப்போ வந்து ஏமா நீங்கள் சண்டை போட்டுக்கிறீங்க, நான் தான் இருக்கேனே, நான் பார்த்துறேன் விடாவல என்ன பண்ணுறான்ட்டு என்ன பிரச்சனைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அஞ்சலியை பார்த்து நெருங்கி வராங்க. அப்போ வந்து ரெஜினா வந்து நீங்கள் யாரும் பார்க்க தேவையில்ல, என் பொண்ணை எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா வந்து குறுக்க நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்த்த பூமியும் நீங்கள் தள்ளுங்க முதல்ல, அஞ்சலிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தான் அவங்க பார்க்க வராங்க. ஏற்கனவே இந்த மாதிரி வந்து முத்தழகு இப்படி விஷ சாப்பாடை சாப்பிட்டு அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது தெரியாமல் அவங்களும் அதை சாப்பிட்டு இவங்களுக்கும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா யார் போய் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா வந்து அங்கேருந்து விலக்கி விடுறாங்க. இந்த பக்கம் அந்த அம்மாவும் வந்து அஞ்சலியோட கையை பிடிச்சி தூக்குறாங்க. தூக்கும் போது அந்த அம்மா வந்து அஞ்சலியை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே ரெஜினாவும் பார்க்குறாங்க. இதை பார்த்த ரெஜினாவுக்கும் பயங்கரமான ஷாக்கு, இந்த அம்மா ஒருவேளை அஞ்சலி க கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோட இருக்காங்க. இந்த அம்மா என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.